லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீலக்ஷ்மி இன்று எங்கு லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீரங்கபதியிலே ஆதிசேஷன் அரவணையில் மந்தகாச வதனமோடு ரங்கநாதர் சகிதமாக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். விருஷபாத்ரி திருப்பதியில் வெங்கடேசர் சகிதமாக அபயஹஸ்த அலங்கார அலர்மேல் மங்கையாய் லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். சரயு நதி தீரத்திலே அயோத்தி மாநகரத்திலே ஸ்ரீராமர் சகிதமாக சீதாதேவியாக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். காஞ்சிபுரம் தன்னிலே கருட வாகனத்திலே வரதராஜர் சகிதமாக பெருந்தேவி தாயாராக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். பிரகலாதன் முறையை கேட்டு தூணை பிளந்து காட்சியளித்த நரசிம்மர் சகிதமாக லக்ஷ்மி நரசிம்மமாக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பெரியாழ்வார் திருமகளாம் சூடி கொடுத்த சுடற்கொடியாய் ரங்க மன்னர் சகிதமாக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீலக்ஷ்மி இன்று இங்கு லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள்.